குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் ஒரு பண்டிகை நடக்கிறது என்றால் அதற்கு நாம் வாழ்த்து சொல்ல முடியுமா? நமக்கு தெரியும் அது குஃப்ரானது, ஷிர்கானது, அதற்கு எப்படி வாழ்த்து சொல்ல முடியும்? அதை சந்தோஷமாக ஒருவர் நம்மிடம் பகிர்கிறார், அதற்காக ஸ்வீட்ஸ் தருகிறார் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் சொல்லுவோம், நீங்கள் வேறு நேரங்களில் என் மேல் உள்ள மரியாதை பிரியத்திற்காக ஒரு இனிப்பை கொடுக்கிறீர்கள் என்றால் நான் மறுக்க மாட்டேன். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் கொண்டாடக்கூடிய இந்த விஷயத்துக்காக நான் வாங்குவது எனக்கு தடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா படைத்த இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய காரியங்களுக்கு சந்தோஷமாக அதிலே நான் உங்களுக்கு ஆதரவு தர முடியாது. அவ இந்த விஷயங்கள் என்னை உடன்படுத்த வேண்டாம், என்னை சேர்க்க வேண்டாம், என்னை கூப்பிட வேண்டாம், என்னிடம் இந்த விஷயத்தில் என்னை தவிர்த்து விடுங்க. ஏன்னா இது எங்களுடைய மார்க்கத்தில் கூடாது. இது அழகான முறையில் சொல்ல முடியும், அவர்கள் புரியும் விதத்தில் சொல்ல முடியும். முதலில் நமக்கு இதில் தெளிவு வேண்டும் சகோதரர்களே. நான் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். பூஜை செய்த உணவுகளை சாப்பிடக்கூடாது என்பதில் முஸ்லிம் அல்லாதவர்களே விளங்கி வைத்திருக்கிறார்கள். 100% விளங்கி இருக்கிறார்கள். 100%. எந்த ஒரு முஸ்லீம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, அவர் ஒரு யகூதியோ அல்லது நசாராவோ ஒரு கிறிஸ்தவரோ இந்துவோ யாரா இருக்கட்டும், தாங்கள் வணங்கக்கூடிய சிலைக்கு முன்பு அவர்கள் படையல் செய்து பூஜை செய்ததை அவர்கள் ஒரு காலும் ஒரு முஸ்லீமிடம் கொண்டு வந்து தரமாட்டார்கள். தெரியாமல் இல்லை, தெரிந்து தரமாட்டார்கள். என்ன தெரிந்திருக்கிறார்கள்? பாய்க ஒரு காலும் நாம வணங்குற இந்த சிலைகளுக்கு படைச்சதை சாப்பிட மாட்டாங்க. இதை நாம சாப்பிடுவோம், மற்றவங்களுக்கு கொடுப்போம். அவர்கள் பிரசாதம் உருவாக்குகிறார்கள். அந்த பிரசாதத்தை எங்கேயாவது ஒரு பாய் கொடுக்கிறது நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? பிரசாதம் அது படைக்கப்பட்ட உணவு. பிரசாதம் என்பது படைக்கப்பட்டது. அதை அவர்கள் முஸ்லீம் அல்லாத அவங்களுடைய மக்களுக்கு கொடுப்பார்கள். பாய் என்ற பாய், இது பிரசாதம் பாய் என்று சொல்வார்கள். இது எப்படி வந்தது? இந்த அறிவு அவர்களுக்கு எப்படி வந்தது? ஏதோ மதரசால போய் படிச்சுக்கிட்டார்களா? அல்லது ஜும்மா பயான்ல உட்கார்ந்து மௌலவி பேச பேச கேட்டு, ஓ பிரசாதம் பாய் சாப்பிடக்கூடாதுன்னு இப்பதான் தெரியுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கேட்டுட்டு போய் அவர்கள் இந்த விஷயத்தை அமல்படுத்துகிறார்களா? அல்ல, இதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இதனுடைய வரலாறு என்ன தெரியுமா? நாம் வாழக்கூடிய பகுதியிலே நமக்கு முன்னே இருந்தவர்கள், நம்முடைய அப்பா, தாத்தா, பாட்டன், பூட்டன், முப்பாட்டன் அத்தனை பேரும் தங்களோடு இருக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாருடன் இதை தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். சொல்லாமல் அவருக்கு தெரியும். ஆகவே அவங்க அவங்களுடைய பிள்ளைகளும் சொல்லி இருக்கிறாங்க. பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள பையன்கிட்ட சொல்லுவாங்க, ஏ உன் ஃப்ரெண்ட்ட போய் இதெல்லாம் கொடுத்துறாத, ஏன்னா பாய்கள் வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அவங்க அப்படின்னு.
என் ஃப்ரெண்டு வந்திருக்கான், இவங்க சொல்லுவாங்க, ஏ இது கொடுக்க கூடாது, இது கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது நடக்கிறது? ஏனென்றால் அவர்களுக்கு தலைமுறை தலைமுறை எப்படி நம்முடைய பாட்ட முப்பாட்டெல்லாம் தலைமுறை தலைமுறை இது ஹராம், இது நாங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த கருத்து, அந்த தெளிவான விஷயம் அவங்களுக்கு போச்சுது. அதுவும் அவங்களுக்கு தலைமுறை தலைமுறை போயிட்டு இருக்கு. அதனால நமக்கு கொடுக்க மாட்டாங்க, பிரசாதமா கொடுக்க மாட்டாங்க, படைச்சதா கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒன்று, நம்முடைய முன்னோர்கள் அவங்களுக்கு அகீதா ரீதியாக கொள்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில விஷயங்கள் இன்னும் தெளிவில்லாமல் இருந்து விட்டார்கள். அதிலே ஒன்றுதான், படைச்சதுதான் சாப்பிடக்கூடாது, படைக்காம பொதுவா கிஃப்ட்னு கொடுக்கறாங்கல்ல ஸ்வீட்ஸு, அதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இதுல ஒரு கருத்து வேறுபாடு அந்த காலங்கள்ல அப்போது இருந்த இமாம்களுக்கு மத்தியில் அவங்க பிரச்சாரம் செய்வது அதெல்லாம் சாப்பிட்டுக்கப்பா அப்படின்னு சொன்னதுடைய விளைவு அது. ஆனா இதுவும் கூடாதுதான். ஏன்னா கொடுக்கப்படுவது அந்த பண்டிகைக்காக தான் கொடுக்கப்படுது, சாதாரணமானது இல்லை. சாதாரண ஒருத்தர் கல்யாணத்துக்கு கொடுத்தாரு, அல்லது அவர் வீட்டுல ஒரு விருந்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு, சாதாரண பொதுவானது, அதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அதுல வேற எதுவும் பிதத்து அது ஹராம் சம்பந்தப்படலை, அது வேறு. நம்முடைய தெரிஞ்ச நம்மோட இருக்கிற ஒருத்தர், நம்ம ஒரே இடத்துல வேலை செய்திருப்போம், ஒன்னா போவோம், டீ கொடுக்குறாரு நமக்கு, அவரு பே பண்றாரு, அது ஒரு கிஃப்ட் தான், நமக்கா பே பண்றாரு அவரு. நாம இல்லை இல்லை நாங்கள் ஒரு காலம் நீங்க காசு கொடுத்து நீங்க எங்களுக்கு கொடுக்குற இந்த கிஃப்டெல்லாம் விரும்ப மாட்டோம், ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு டீ வேணான்னு சொல்லுவோமா? அல்லது மற்றதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம், சாப்பாடு ஹோட்டலுக்கு போனால் நான் பே பண்றேன்னு அவர் பே பண்றாரு, ஹராம், நாங்கள் வேணாம்னு சொல்றோம். இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்க மதத்துக்கும் பண்டிகைக்கும் எதுக்கு சம்பந்தம் இல்லை. இங்க பண்டிகைக்கு கிறிஸ்துமஸ் என்பது என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை அல்லான்னு சொல்லி, அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லி கொண்டாடுறது. ஒரு முஸ்லீம் ஹாப்பி கிறிஸ்துமஸ் சொல்ல முடியுமா சகோதரர்களே? ஈமானா அது? ஹாப்பி கிறிஸ்துமஸ் எப்படி இந்த முஸ்லீம்டா, ஏப்பா நீ அல்லாஹ்வுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாமா அல்லாஹ்வுடைய மகன்னோ அல்லாஹ்வை நம்புறியா? இல்லை இல்லை, சும்மா அவங்க சந்தோஷத்துக்காக. அப்ப போலித்தனமா செய்து, இது போலித்தனம், இது ஒரு ரெட்டை வேடம். அவனுக்கும் உண்மையா இரு. ஒண்ணு தப்பு, நாங்க அதெல்லாம் கொண்டாட மாட்டோம்னு அவனுக்கு சொல்லு, அவனுக்கு புரியுது, அவனுக்கு சிந்திப்பான். ஏன் முஸ்லிம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை வணங்க மாட்டேங்கிறாங்க, ஏன் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அல்லாஹ்வுடைய மகன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க? அப்படின்னா என்னதான் சொல்ல வராங்க? அவங்க அல்லாஹ்வுடைய தூதன் சொல்றாங்க. ஏன் தூதன் சொல்றாங்க? அப்ப தூதர்கள்லாம் யாரு? அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டாரா இல்லையா? ஏன் அவங்க அதை மறுக்கிறாங்க? ஏன் ஈஸ்டர் அவங்க கொண்டாடுறது இல்ல? ஈஸ்டர் நாளுங்கிறது ஏன் அவங்க மறுக்கிறாங்க? இதெல்லாம் அவருக்கு எப்போது தெரியும்? கூட இருக்கிறவருக்கு சொன்னாதானங்க தெரியும். நம்ம முன்னோர்கள் வந்து படையல் உணவை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அதோடைய விளைவை இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லையா? முஸ்லீம் அல்லாத தரலையில அடுத்த தலைமுறையில் இன்னைக்கு நாம சொன்னோம்னா இதெல்லாம் நாங்க சாப்பிடக்கூடாது, நீங்க மற்ற நேரத்துல கொடுக்கறதெல்லாம் சாப்பிடுவோம், இது நீங்க இந்த பண்டிகைக்காக தரீங்க, ஆகவே இது நாங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அவங்க மற்ற நாள்ல கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடுங்க, யார் வேணாண்டது?
ஆனா நாம செய்யல. செய்யாம என்ன செய்கிறோம்? பிரசாதம் மட்டும்தான் கூடாது, இதெல்லாம் வாங்கிக்கலாம், ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லலாம், வாங்கிக்கலாம். உண்மையில ஒருவருக்கு நிர்பந்தம் இருந்தால் என்ன செய்யலாம்? அப்போது கூட அவர் சொல்ல என்ன செய்யலாம்? அவர் தப்பிக்கு தான் பார்க்க வேண்டும். அவரால் சொல்ல முடியாது, வேற சில சங்கடங்கள், வேற சில பிரச்சனைகளுக்கு ஆளாகுவார், அவருக்கு சில தொந்தரவுகள் வரலாம், அதனால வெறுப்புணர்ச்சி பரவிடும், அந்த வெறுப்புணர்ச்சி அவரை பாதிக்கலாம், அல்லது அவருடைய கடையில் உள்ள பிரச்சனைகளா மாறலாம், பக்கத்தில் இருக்கிற எல்லா முஷ்ரிக்குகளுடைய ஆதிக்கம் இருக்குது. இப்படின்னு இருந்தால் கூட அவர் தப்பிப்பதற்கு தான் முயற்சி செய்யணும், அங்கீகரிப்பதற்கு முயற்சி செய்யக்கூடாது. அங்கீகரிப்பது என்ன? இன்னைக்கு முஸ்லீம்களை சில நானும் வரேன்னு சொல்லிட்டு எப்படி மற்ற மக்கள் கொண்டாடக்கூடிய அவங்களுடைய சிலைகள் அதை தூக்கிட்டு அவரும் ஊர்வலம் வர்றாரு. இதெல்லாம் மத நல்லிணக்கம்ங்கிறார். இதெல்லாம் மத நல்லிணக்கம், நாங்கள் ஒன்றுபட்டிருக்கிறோம், ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படிங்கிறார். பள்ளிவாசலுக்கு முன்னாடி முஸ்லீமே கொண்டு வந்து வைக்கிறோம். பள்ளிவாசலுக்குள்ள முஸ்லீம்கள் கொண்டு வராங்க. முஸ்லீம்களை ஜமாத்து, பள்ளிவாசல் ஜமாத்து அந்த சிலைகளை கொண்டு வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டவர்கள் சொல்லி பள்ளிவாசல் வாசல்ல நிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், இதை விட ஜாஹிலியத் ஏதோ இருக்குமா சகோதரர்களே? உண்மையிலே நமக்கு நிர்பந்தம், உயிர் பயம் அப்படின்னு இருந்தா கூட அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும், தௌபா செய்யணும், தௌபா செய்யணும். அல்லாஹ், நான் இதை வெறுக்கிறேன், என்னுடைய ஈமான நீ அறிவு, ஆனா என்னுடைய சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு, என்கிட்ட இந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு போயிட்டான், நான் ஒன்றும் பண்ண முடியல, அவன்கிட்ட எதுவும் பேச முடியல, அவன் என் பாஸ் வேற, அவன் ஏற்கனவே என் மேல கடுப்புல இருக்கிறவன், அவன் ஏதோ அவன் கொண்டாடுறேங்கிற பேர்ல கொண்டு வந்து என்கிட்ட ஸ்வீட்டை கொடுத்துட்டான். நான் சார் நான் இதெல்லாம் கொண்டாட மாட்டேன்னு சொன்னா அவன் என்னை ரொம்ப பழி வாங்குவான். அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, இந்த ஸ்வீட்டை என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, அல்லாட்ட கேட்கணும். தூக்கி அது வேற யாருக்காவது கொடுத்துட்டாவது போயிடணும். அல்லாட்ட தௌபாவும் செய்யணும், நாம சாப்பிடக்கூடாது, வேற யாருக்காவது கொடுத்துட்டு போயிடணும். சாதாரண யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டு போயிடணும், இது இருந்தாப்பா யாரோ அப்படின்னு கொடுத்து அதை நாம ருசிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது, அது விரும்பவே கூடாது. ருசி என்ன ஆகும்? அதை அப்படி மென்மையாக்கும். என்னன்னா அவன் கொடுக்கக்கூடாது, நானும் வாங்கக்கூடாதான், ஆனா டேஸ்ட்டுங்க இது அந்த ஸ்வீட் கடையில தான் நல்ல டேஸ்ட். இது வீமானா? இது வெறுப்பை காட்டுறதா? இன்னைக்கு எப்படிதான் இப்படித்தான் ஆயிட்டு இருக்குது நம்முடைய வாழ்க்கையில. உண்மையா இல்லையா சகோதரர்களே? அல்லாஹ்வுக்கு பயந்து நினையுங்கள். உங்களுடைய உள்ளத்திலே நீங்க அல்லாஹ்வுக்கு முன்பு உங்களுடைய உள்ளத்தை திறந்து வைத்து பேசுங்கள். இது உண்மைதானே? இப்ப எப்படி நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்து கேட்டா அது நான் வாங்கி கொடுக்கல, பதில் என்ன வருது அடுத்து? நான் வாங்கி கொடுக்கல ஜி, அது நமக்கு கிஃப்டா வந்துச்சா, அதான் சரி கொண்டாட விட்டுட்டோம், சரி கொளுத்துன்னு விட்டுட்டோம். அப்புறம் இன்னொரு நாள் ஒருத்தர் வருவார், அவரு இப்படித்தாங்க கிஃப்ட்டுன்னு தான் சும்மா வந்தேன், பார்த்தா வீட்டே கொளுத்திட்டான், அது பத்திக்கிச்சு, இது பத்திக்கிச்சு, வெளியில் வராண்டால பத்திக்கிச்சு, அப்ப மட்டும் பத்திக்கிச்சு, மற்றதெல்லாம் உடனே அது பத்திக்குது, அப்ப அது பத்திக்குது நம்ம இடம். அப்ப என்ன, நமக்கு அது ஹராமனோ அதை வெறுக்கணுங்கிற முதல்ல கொள்கை ரீதியான அறிவு வேணும் சகோதரர்களே. அதுல முதல்ல நமக்கு ஒரு கொள்கை முதல்ல முடிவாகணும், முதல்ல கொள்கை. அதுக்கு பிறகு தப்பு செய்யறோமா அல்லாட்ட மன்னிப்பு கேட்போம்.
அல்லாஹ் நான் தப்பு செய்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னா ரப்பு அடியான மன்னிக்க தயாராகிறவன். அவன் ரப்புல் ஆலமீன், நம்முடைய பலவீனத்தை அறிஞ்சவன் தான். ஆனா கொள்கை ரீதியாவே தடுமாற்றம். இதெல்லாம் மத நல்லிணக்கம், இதெல்லாம் நாங்கள் ஒன்றுபட்டுவோம், நாங்கள் கொஞ்சி குழாவோம், நாங்கள் கட்டி பிடிப்போம், நாங்கள் போட்டோ எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டை நாங்கள் சாப்பிடுவோம், ஒன்னா நாங்கள் ஒன்னா கெட் டுகெதர் போனோம், அப்பதான் நாங்கள் ரீயூனியன் ஆவோம். சுபஹானல்லாஹ், இன்னைக்கு ரீயூனியன் சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்க ஒன்னா படிச்சவங்களா ரீயூனியன் சொல்லிட்டு எங்கெங்க இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா கொண்டாடுறாங்களே, அது என்ன நடக்குது? அவர் ஒரு முஸ்லீம், அங்கே முஸ்லீம் அல்லாதவர் எல்லாம் சேர்ந்து ரீயூனியன் சொல்லிட்டு அங்கே பல ஹராம் நடக்குது. குடிக்கிறான் ஒருத்தன், ஒரு 4 பேர் ஆடுறான், 4 பேர் பாடுறான், ஒருத்தன் குடிக்கிறான். அங்கே ஒரு முஸ்லீம், நாங்கள் ரீயூனியன், நாங்கெல்லாம் ஒன்றா இப்படி தான் விளாடணும். எப்போ நீ எப்படிப்பா அங்கே போய் உட்கார்ற? அப்போ ரீயூனியனுங்கிற பேர்ல ஹராம செய்யலாமா? ஹராமான இடத்துல நீ வந்து குடிகாரன், 4 பேர் உன் ஃப்ரெண்டு குடிகாரன்னா அவன்கிட்ட நாங்கெல்லாம் ரீயூனியன். பாவிகளோடு என்ன ரீயூனியன்? இது ஹராமாச்சே. பாவிகளோடு ரீயூனியன் செய்யறது ஹராமாச்சே. நல்லோர்களோடு மார்க்கத்தை படிக்க, ஈமான அதிகப்படுத்த, மறுமை நினைவூட்ட, வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பார்க்க, பாவங்களை பற்றி நினைத்து பார்க்க ரீயூனியன். நவுது பில்லாஹி மின் தாலிக். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும் அதை விட்டு. இன்னைக்கு இது எல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கள் உருவாக்கக்கூடிய கலாச்சாரங்கள்ல நம்ம எப்படி போய் எங்க சிக்குகிறோம் என்று நினைத்து பாருங்கள், நுட்பமாக பாருங்கள், கூர்மையாக பாருங்கள் சகோதரர்களை. உலமாக்கள் இதெல்லாம் உங்களுக்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த இடத்துல நம்ம சருகி விழுகிறோம், எந்த இடத்துல நம்ம ஏமாறுறோம், எந்த இடத்துல நம்முடைய சரியான பாதை அகீதாவை விட்டு, தௌஹீதுடைய பாதை விட்டு, சுன்னாவை பாதை விட்டு நம்ம நாசமா போறோங்கிறது இல்முள்ள உலமாக்கள்கிட்ட கேளுங்கள், படியுங்கள் சகோதரர்களே, தேடுங்கள், இல்மை தேடுங்கள். நாம தெரிஞ்சதெல்லாம் இல்மாயிராது. தெரிஞ்சதுல எது இல்மு அது மட்டும் தான் இல்மு. எத்தனையோ தெரியாது இருக்குது, இல்மு இல்லாது, இல்மான விஷயங்கள் தெரியாது இருக்குது. தெரிஞ்சதுல எவ்வளவோ வந்து ஜஹலானது, அறியாமையானது இருக்குது. எப்படி கவனியுங்கள், தெரிஞ்சதெல்லாம் இல்மல்ல, தெரிஞ்சதுல இல்மும் இருக்கலாம், இன்னும் தெரியாத நிறைய இல்மும் இருக்கு. தெரிஞ்சதுல ஜஹலும் இருக்கும். அந்த ஜஹலுங்கிற அறியாமை, மூடத்தனம்ங்கிறது இல்மு வந்தாதான் இது அறியாமை நமக்கு தெரியும் சகோதரர்களே. இப்ப சொன்னேனா இல்லையா, பிரசாதம் மட்டும் தான் சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சது இல்மு, பிரசாதம் கூடாதுன்னு நினைச்சது இல்மு. ஆனா பண்டிகைகளுக்கும் கொடுத்தா அது பொதுவான கிஃப்ட்னா அது சாப்பிடலாம், அது உடுத்திக்கலாம், அது நம்ம கெட் டுகெதர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்ன? அது ஜஹல். அது தெரியாம செய்யறவங்க நிறைய பேர், தெரியாம செய்யறவங்க, யாரும் வேணும் செய்யறவங்க இல்லை, தெரியாம செய்யறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்மை நேர்வழி காட்ட வேண்டும்.